ஒரு மலையாள பாடல், நாம் அதை பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அதில் உள்ள கோரஸ் வந்து ஈஸியாக தான் இருக்கும். கோரஸ் வந்து ஒன்றும் இல்லை, ஆனந்தத்தோடே ஆடும் என் கால்கள் ஆனந்தத்தோடே ஆடும். அது உங்களுக்கு தமிழ் மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம மற்ற லிரிக்ஸ் எல்லாம் நம்ம கற்றுக்கொண்டு நாம் பாடலாம். அந்த பாடலினுடைய வரிகள் உங்களுக்கு புரியலைனாலும் அந்த பாடலினுடைய அர்த்தத்தை இந்த நாளில் நாம் தெரிந்து கொண்டு நாம் பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறோம். ஆனந்தத்தோடே ஆடும் என் கால்கள் ஆனந்தத்தோடே ஆடும். சொல்லுவோமா? ஆனந்தத்தோடே ஆடும் என் கால்கள் ஆனந்தத்தோடே ஆடும். ஆனந்தத்தோடே ஆடும் என் கால்கள் ஆனந்தத்தோடே ஆடும். ஆனந்தத்தோடே ஆடும் என் கால்கள் ஆனந்தத்தோடே ஆடும். கண்டாலும் எത്ര വല്യ കരുണ എന്മേൽ ചൊരിஞ்ச് ചങ്ക് പിழிஞ்சെടുത്ത് കരകൾ കരുകി നന്നായി. കണ്ടാലും എത്ര വല്യ കരുണ എന്മേൽ ചൊരിஞ்ச് ചങ്ക് പിழிஞ்சെടുത്ത് കരകൾ കരുകി നന്നാ. ആലോളിയ വീട് പോലിരുന്നെന്നെ ആയുഷിനെ രാജാ കോലാഹലം കൊണ്ട് നിറച്ച് ജീവിപ്പിച്ചേ. ആനന്ദത്തോടെ ആടും என் கால்கள் ஆனந்தத்தோடே ஆடும். எல்லாரும் சேர்ந்து பாடுவோமா? ஆனந்தத்தோடே ஆடும் என் கால்கள் ஆனந்தத்தோடே ஆடும். ஆனந்தத்தோடே ஆடும் என் கால்கள் ஆனந்தத்தோடே ஆடும். ஆனந்தத்தோடே ஆடும் என் கால்கள் ஆனந்தத்தோடே ஆடும். கூடே நடந்த கூட்டார் பாதி வழி விட்டுட்டோடி சங்கடத்தால் ஸ்தம்பிச்சு ஒட்டேபட்டு போயென்னாலும். கூடே நடந்த கூட்டார் பாதி வழி விட்டுட்டோடி சங்கடத்தால் ஸ்தம்பிச்சு ஒட்டேபட்டு போயென்னாலும். சந்த்ய எங்கள் விலாபம் வந்து நீழல் மூடியாலும் ராவிலே ஆனந்தம் என் கண்ணின் முன்பில் விளையாடும். ஆனந்தத்தோடே ஆடும் என் கால்கள் ஆனந்தத்தோடே ஆடும். ஆனந்தத்தோடே ஆடும் என் கால்கள் ஆனந்தத்தோடே ஆடும்.
anandathodeyadum en கால்கள் anandathodeyadum, anandathodeyadum en கால்கள் anandathodeyadum. பூகோளம் உண்டாகும் முன்னே தான் என்னே அறிஞ்சென்னே, பண்டு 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 என் பேரை சொல்லி விழிச்சென்னே. பூலோகம் உண்டாகும் முன்னே தான் என்னே அறிஞ்சென்னே, பண்டு பண்டு பண்டே என் பேரை சொல்லி விழிச்சென்னே. பொண்ணு தம்பூரந்தண்டே கோடா கோடி தூதருமாய் என்னே தன்னோடு கூட கொண்டு போகான் வரு நன்னே. anandathodeyadum en கால்கள் anandathodeyadum, anandathodeyadum en கால்கள் anandathodeyadum, anandathodeyadum en கால்கள் anandathodeyadum, anandathodeyadum en கால்கள் anandathodeyadum. பாடலுடைய அர்த்தத்தை நம்ம தெரிந்து கொள்ளலாம். இங்கே சொல்லப்பட்டிருக்கிற முதலாவது, கண்டாலும் எத்திர வல்லிய கருணை என் மேல் சொரிஞ்சு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் நம் மீது வைத்திருக்கிற கிருபை, எவ்வளோ பெரிய கிருபையை தேவன் நம் மீது வைத்திருக்கிறார் அப்படின்றத அந்த வார்த்தை சொல்லுகிறது. ரெண்டாவதாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, சங்கு பிழிஞ்செடுத்து கரங்கள் கருகி நன்னாய் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அது வந்து ஒரு ஒரு களிமண்ணை போல நான் கரைந்து போயிருந்தேன். ஆற்று மணலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது கையில் எடுக்கலாம், மறுபடியும் அதை தண்ணிக்குள்ளே வைக்கும் போது அது என்ன பண்ணிடும், காணாமல் போயிடும். அந்த மாதிரி ஒரு மணலை போல நான் கரைந்து போகக்கூடியவனாக இருந்தேன். ஆனால் நீங்கள் வந்து என்னுடைய கரத்தை என்ன பண்ணீங்க, அப்படி இருந்த அந்த நிலையில் நீங்கள் என்னுடைய கரத்தை என்ன பண்ணீங்க, பிடிச்சி தூக்குனீங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்புறம் ஆலோலிங்க வீடு போல் இருந்தண்டே ஆயுஷினே ராஜா கோலாகலம் கொண்டு நிறச்சு ஜீவிப்பிச்சே அப்படின்னா, ஒரு காலியான வீடு போல என்னுடைய வீடு இருந்தது, என்னுடைய வாழ்க்கை இருந்தது, ஒரு எம்டியான ஒரு நிலை என்னுடைய வாழ்க்கையில் இருந்தது. ஆனால் நீங்கள் ஆரவாரத்தோடு என்னுடைய வாழ்க்கையில் வந்து என்னைய நிறைச்சு இன்னைக்கு நான் உயிரோடு இருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அடுத்து கூட நடந்த கூட்டார் பாதி வழி விட்டுட்டோடி சங்கடத்தால் ஸ்தம்பிச்சு ஒட்டை பெட் பட்டு போயினாலும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ கூட நடந்த கூட்டார், நம்ம கூட வந்தவங்க என்ன பண்ணியிருக்கலாம், நம்மளை பாதி வழியிலேயே விட்டுட்டு போயிருக்கலாம். அதனால நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம வருத்தத்தோடு நம்ம அமர்ந்திருந்தாலும், அடுத்து சொல்லப்பட்டிருக்கு, சங்கி சஞ்சே இங்கள் விலாபும் வந்து நிழல் மூடினாலும் ராவிலே ஆனந்தம் என் கண்ணின் முன்பில் விளையாடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு ஒரு காரிருள் மேகம் என்னை சூழ்ந்து கொண்டால், எல்லாரும் என்னை விட்டுட்டு நான் தனிமரமாக நிற்கும்போது ஒரு காரிருள் மேகம், நம்ம சொல்லுவோம் பாருங்க, வாழ்க்கையே இருண்டு போன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க. அந்த நிலையில வசனம் சொல்லுகிறது, மாலையிலே அழுகை என்றால் காலையில அக்களிப்பு. ஹல்லேலூயா. அந்த வார்த்தையின்படி என்னதான் என் வாழ்க்கை எல்லாரும் என்னை தனியாக விட்டு போயிருந்தாலும், ஒரு காரிருள் மேகம் என்னை மூடியிருந்தாலும், ராவிலே ஆனந்தத்தை எனக்கு தருகிற தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி அது சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவது ஸ்டான்ஸா, பூகோளம் உண்டாகும் முன்னே தான் என்னே அறிஞ்சென்னே பண்டு பண்டு பண்டே என் பேரை சொல்லி விழிச்சென்னே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிற. அப்போ இந்த நம்முடைய எபேசியர் நாலாவது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம், உலக தோற்றத்திற்கு முன்பே தேவன் நம்மை தெரிந்து கொண்டார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறார். அப்போ அந்த உலகம் உண்டாவதற்கு முன்பாகவே நீர் என்னை தெரிந்து கொண்டீங்க, என்னுடைய பேரை சொல்லி நீங்கள் என்ன பண்ணீங்க. நம்ம அம்மா அப்பா நமக்கு பேர் என்ன பேர் வைக்கலான்னு டிசைட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு, நமக்கு பேர் வச்சுட்டார். பேரை சொல்லி நம்மை அழைத்திருக்கிறார். அது அடுத்து பொண்ணு தம்புரான் தண்டே கோடா கோடி தூதருமாய் என்னை தன்னோடு கூட கொண்டு போகான் வரும் என்னே அப்படின்னா, ஒரு நாள் அவர் என்ன பண்ண போகிறார், வரப்போகிறார். கோடா கோடி தூதரோடு வந்து என்னை தன்னோடு கூட அவர் என்ன பண்ண போகிறார், அந்த பரலோகத்திற்கு கொண்டு போக போகிறார். ஹல்லேலூயா. ஒரு அழகிய ஒரு அர்த்தம் நிறைந்த ஒரு பாடல். ஆனால் நம்ம மொழியில் வராதது தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஹல்லேலூயா. ஆனாலும் இதை கற்றுக்கொண்டு பாடுவது, கடந்த நாட்கள் எல்லாம் இந்த பாடல் எங்களை ரொம்ப உற்சாகப்படுத்துச்சு. அதனால் எல்லாம் இந்த ஒரு அழகிய பாடலை நம்ம எல்லாம் எழுந்து நின்று மறுபடியும் இந்த அர்த்தத்தை உணர்ந்து கொண்டவர்களாய் நம்ம பாடி அப்படியே நம்ம ஆராதனைக்குள்ளாக நாம் கடந்து போகலாம். ஆனந்தத்தோடே ஆடும் அப்படின்னு சொல்கிறப்ப லைட்டாக என்ன பண்ணுங்க, கொஞ்சம் காலை மட்டும் அப்படியே ஆட்டி நாம் தேவனுக்கு மகிமையை நாம் செலுத்துவோம். கண்டாலும் எത്ര വല്യ കരുണ എന്മേൽ ചൊരിஞ்ச് ചങ്ക് പിழிஞ்சെടുത്ത് കരകൾ കഴുകി നന്നായി. കണ്ടാലും എത്ര വല്യ കരുണ എന്മേൽ ചൊരിஞ்ச് ചങ്ക് പിழிஞ்சെടുത്ത് കരകൾ കഴുകി നന്നായി. ആലോലിന്യ വീട് പോലിരുന്നെന്നെ ആയുഷിനെ രാജാ കോലാഹലം കൊണ്ട് നിറച്ച് ജീവിപ്പിച്ചേ. ആനന്ദത്തോടെ ആടും என் கால்கள் ஆனந்தத்தோடே ஆடும். அப்படியே லைட்டா கால் ஆட்டுங்க பார்ப்போம். ஆனந்தத்தோடே ஆடும் என் கால்கள் ஆனந்தத்தோடே ஆடும். சந்தோஷமாய் ஆனந்தத்தோடே ஆடும் என் கால்கள் ஆனந்தத்தோடே ஆடும். தேவன் செய்த நன்மையை நினைத்து ஓடே ஆடும் என் கால்கள் ஆனந்தத்தோடே ஆடும்.
കൂടെ നടന്ന കൂട്ടാർ പാതി വഴി വിട്ടിട്ടോടി സങ്കടത്താൽ സ്തംഭിച്ച് വിട്ടേപ്പെട്ട് പോയെന്നാലും കൂടെ നടന്ന കൂട്ടാർ പാതി വഴി വിട്ടിട്ടോടി സങ്കടത്താൽ സ്തംഭിച്ച് വിട്ടുപെട്ട് പോയെന്നാലും സന്ധ്യ എங்கள் വിലാപം வந்து நீழல் மூடினாலும் ராவிலே ஆனந்தம் என் கண்ணின் முன்பில் விளையாடும். ஆனந்தத்தோடே ஆடும், ஆனந்தத்தோடே ஆடும், ஆனந்தத்தோடே ஆடும் என் கால்கள் ஆனந்தத்தோடே ஆடும், ஆனந்தத்தோடே ஆடும் என் கால்கள் ஆனந்தத்தோடே ஆடும், ஆனந்தத்தோடே ஆனந்தத்தோடே ஆடும் என் கால்கள் ஆனந்தத்தோடே ஆடும். பூகோளம் உண்டாகும் முன்னே தானென்னே அறிஞ்சென்னே பண்டு பண்டு பண்டே என் பேரச் சொல்லி விழிச்சென்னே. பூகோளம் உண்டாகும் முன்னே தானென்னே அறிஞ்சென்னே பண்டு பண்டு பண்டே என் பேரச் சொல்லி விழிச்சென்னே. பொண்ணு தம்பூரந்தண்டே கோடா கோடி தூதருமாய் என்னே தன்னோடு கூட கொண்டு போகான் வருநன்னே. ஆனந்தத்தோடே ஆடும் என் கால்கள் ஆனந்தத்தோடே ஆடும், ஆனந்தத்தோடே ஆடும் என் கால்கள் ஆனந்தத்தோடே ஆடும், ஆனந்தத்தோடே ஆடும் என் கால்கள் ஆனந்தத்தோடே ஆடும், ஆனந்தத்தோடே ஆடும் என் கால்கள் ஆனந்தத்தோடே ஆடும். சந்தோஷமாய் ஆனந்தத்தோடே ஆனந்தத்தோடே ஆடும் என் கால்கள் ஆனந்தத்தோடே ஆடும், ஆனந்தத்தோடே ஆடும் என் கால்கள் ஆனந்தத்தோடே ஆடும். ஹல்லேலூயா.